எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி மாதத்தினுடைய நான்காவது வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய ஆடி வளர்பிறை பஞ்சமியான வாராஹி அன்னை அவதரித்த திருநாளின் பொழுது, அதுவும் கருட பஞ்சமியோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் எந்த குறித்த விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் வாராஹி அன்னையினுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அம்மனுக்கு உகந்த மாதம். அப்படி அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விசேஷமான வழிபாடுகள் அனைத்துமே மேற்கொள்ள வேண்டிய நாள். அப்படி நமக்கு ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமையோடு ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமியும் இணைந்து வருது அப்படிங்கிற காரணத்தால கண்டிப்பா இந்த நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி நாளோடு சேரக்கூடிய ஆயில்ய நட்சத்திர நாளன்னைக்கு தான் வாராஹி அன்னை அவதரித்ததா சொல்லப்படுது.
மேலும்
வாராஹி அன்னையை பஞ்சமி தேவி அப்படின்னு கூட சொல்லி அழைப்போம். அப்படி அந்த விதத்துல வாராஹி அன்னை அவதரித்த நாளா நம்ம இந்த ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமியை கணக்கில் வச்சு வழிபாடுகள் எல்லாமே செய்யலாம். பொதுவாக வாராஹி அன்னையை வணங்கி வழிபாடு செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில என்னன்னைக்குமே உயர்வு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பொதுவாகவே வாராஹி அன்னை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே உந்துதலுக்கு உதவி செய்யக்கூடிய அம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வராகம் அப்படின்னு சொன்னா பன்றி அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்த பொழுது பூமியை மீட்டெடுப்பதற்கு உதவியவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா வாராஹி அன்னை. இப்படி உந்துதலுக்கு உதவி செய்யக்கூடிய காரணத்தாலேயே வாராஹி அன்னையை உந்துதலுக்குரிய தெய்வம் அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க. இப்படி மனிதர்களாகிய நம்ம வாராஹி அம்மனை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய குண்டலினி அப்படிங்கிற உயர் சக்தியை எழுப்பி நமக்கு அனைத்து விஷயங்களுமே நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியவங்க அப்படிங்கிற காரணத்தாலேயே வாராஹி அன்னையை வணங்கி வழிபாடு செய்யக்கூடியவர்கள் வெற்றியை மட்டுமே அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி வாராஹி அன்னை யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அம்பிகையினுடைய படைத்தலைவி. வாராஹி அன்னையினுடைய அவதார நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விசுத்திரன் அப்படிங்கிற அரக்கனை வதம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே வாராஹி அன்னை அவதரித்தாங்க. இப்படி இந்த அன்னையினுடைய அவதார நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடியவர்களை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே அவதரித்தாங்க. இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் மூன்றாவது மனிதரால வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அம்பிகையை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அம்பிகை தீர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் அன்னையை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா அன்னையினுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பொதுவாகவே அம்பிகைக்கு பிடித்தவை எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய கிழங்கு வகைகள். கிழங்கு வகைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகள் எல்லாத்தையுமே நம்ம வைத்து வழிபாடு செய்யலாம். அதோடு மட்டும் இல்லாமல் அம்பிகைக்கு பிடித்த முக்கியமான ஒரு வேர் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெற்றியை தரக்கூடிய வெட்டி வேர். இப்படி இந்த வெட்டி வேரானது நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை நம்ம நூறு கிராம் அளவு வாங்கிட்டு அந்த வெட்டி வேரை நம்ம மாலையாக தொடுத்து நம்ம வீட்டில் வாராஹி அன்னையினுடைய திருவுருவ படம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருவுருவ படத்திற்கு நம்ம சாத்தி வழிபாடு செய்யலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம அதிகாலை நேரத்தில் விரதமிருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக அன்னையினுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்படி விரதமிருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் அதிகாலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டு பூஜை அறையில வாராஹி அன்னையினுடைய திருவுருவ படம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த திருவுருவ படத்திற்கு நம்ம மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வைத்து சிவப்பு நிற மலர்களை சூடி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. ஒருவேளை உங்க வீடுகளில் திருவுருவ படம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த அகல் தீபத்துல நம்ம சிவப்பு திரி போட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கட்டாயமா செய்யணும். சிவப்பு திரி நீங்க சாதாரணமா உங்க வீடுகளில் இருக்கக்கூடிய திரியை குங்குமத்துல தோய்து எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலே அது சிவப்பு நிற திரியா மாறிடும். அப்படி அந்த சிவப்பு நிற திரியை போட்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பா செய்யலாம். மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும்.
இந்த மஞ்சள் கிழங்கு மாலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நம்ம சாதாரணமாக பூ கட்டுற நூலை வந்து மஞ்சளில் முக்கி எடுத்ததுக்கு அப்புறமா அதை ஆற வச்சுட்டு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி மஞ்சள் கிழங்கு அனைத்தையுமே கட்டி அந்த கட்டக்கூடிய இடத்துல குங்குமத்தால் பொட்டிட்டு நம்ம சூடும் பொழுது அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைக்கக்கூடிய ராகு கால நேரத்தில் அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் செய்யலாம்.
ஓ
இப்படி நம்ம அர்ச்சித்த குங்குமத்தை தினசரி நெற்றிகளில் இட்டுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக பகைவர்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகுவதா நம்பப்படுது.
மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் தூபம் போடும் பொழுது வெண்கடுகு மற்றும் குங்கிலியம் சேர்த்து தூபத்தை போட்டோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் வெளியேறுவதோடு மட்டும் இல்லாமல் நல்ல அதிர்வலைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி அம்பிகை அவதரித்த இந்த ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் அனைத்து விதமான தோஷங்களும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மேலும் செய்யக்கூடிய காரியங்கள் ஏதாவது ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமி நாளான அம்பிகை அவதரித்த நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா அனைத்து விதமான தடைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக விஷயம் தெரிஞ்சிருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பஞ்சமி திதி நாளன்னைக்குமே இந்த குறிப்பிட்ட பஞ்சமி ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லி இல்லாமல் சாதாரணமாகவே இந்த பஞ்சமி திதி நாட்களில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ரூபாய் நாணயம் முடிச்ச தயார் செய்து வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்குமே தனித்தனியாக தயார் செய்ததுக்கு அப்புறமா இருபத்தி ஏழு முறை தலையை சுற்றி அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் தொடர்ந்து ஆறு பஞ்சமி திதிகள் செய்துக்கிட்டே வரும் பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் இந்த பதிவை முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பரிகாரத்தை பற்றின தெளிவில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எளிமையான முறையில் சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் சிவப்பு நிற வஸ்திரம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, புதிதாக இருக்கக்கூடிய சிவப்பு நிற வஸ்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட பஞ்சமி திதி நாள் ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமியான வாராஹி அன்னை அவதரித்த நாள் அன்னைக்கு நீங்கள் இந்த சிவப்பு நிற வஸ்திரத்தை எடுத்துக்கிட்டு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரினுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றாற் போல இப்போ நாலு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நாலு சிவப்பு நிற வஸ்திரத்தை சதுர வடிவில் வெட்டி எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு நல்லா சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சள் குங்குமம் மற்றும் ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு வீட்டு உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்குமே தனித்தனியாக ஒரு முடிச்சை தயார் செய்து இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு உங்களுடைய தலையை இருபத்தி ஏழு முறை சுற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அவரவர் அவரவர்களுக்கு சுற்றி கொள்ளணும். இப்போ அம்மாவுக்கு வந்து பையனுக்கு சுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது செய்யலாம். விவரம் அறிந்த பசங்களுக்கு அவர்களே சுற்றி கொள்ள செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்த இந்த ஒரு ரூபாய் நாணயம் முடிச்சு நம்ம வீட்டு பூஜையில் வச்சுட்டு நமக்கு எப்போ வாராகியனுடைய கோவிலுக்கு போவதற்குண்டான வாய்ப்பு அமையுதோ அப்போ அந்த முடிச்சுகள் அனைத்தையுமே எடுத்துட்டு போயிட்டு உண்டியல்ல காணிக்கையாக செலுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தீபம் ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா நீங்க குங்குமத்தால் அர்ச்சனை செய்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு ரூபாய் நாணயம் முடிச்சை மேற்கொள்வது அப்படிங்கறத செய்துக்கோங்க. நமக்கு சாதாரணமாக வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது இல்லாம இந்த ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமியான வாராஹி அன்னை அவதரித்த நாளன்னைக்கு நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வாராஹி அன்னைக்குரிய மூல மந்திரம், வாராஹி அன்னைக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. சரி, இந்த வழிபாடுகளை எந்த குறிப்பிட்ட நேரத்தில் கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பரிகாரம் அனைத்தையுமே எந்த நேரத்தில் கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வழிபடுவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் செய்துக்கலாம். இல்லை எங்களுக்கு அந்த நேரம் சரி வராது, நாங்கள் வேலைக்கு செல்லக்கூடியவங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வாராஹி அன்னை வணங்குவதற்கு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பொதுவாகவே இரவு எட்டு மணிக்கு மேலே சொல்லுவோம். அதனால இந்த வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த வாராகி அவதரித்த திருநாள் அப்படிங்கிறதால சுக்ரஹோரை நேரம் எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்ரஹோரை நேரம், அதில் நம்ம வாராஹி அன்னை வணங்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் மட்டுமே நடப்பதற்குண்டான அருள் கிடைக்கும்.
இப்படி இந்த வழிபாடுகள் அனைத்தையுமே கடைபிடிக்கும் பொழுது நம்ம எந்த மாதிரியான நெய்வேத்தியம் செய்து வைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கெட்டியான தயிரில் செய்யப்பட்ட தயிர் சாதம், பச்சரிசியை கொண்டு செய்யக்கூடிய தயிர் சாதம், கிழங்கு வகைகள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு கிழங்கு வகைகள் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பானகம் செய்து வைப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கணும். இதை தவிர்த்து நீங்கள் கருப்புளுந்தால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பதார்த்தம், கருப்புளுந்து லட்டா இருக்கலாம், கருப்புளுந்து வடையாக இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து வைத்து கண்டிப்பாக வழிபடலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாலைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது வெட்டிவேர் மாலை மற்றும் மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி அணிவிக்கலாம். இப்போ நிறைய பேர் இந்த பஞ்சமி திதி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும் இல்லைங்களா? அப்படி விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் காலை நேரத்தில் விரதத்தை தொடங்கிட்டு மாலை நம்ம படைத்த நைவேத்தியங்களை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்வது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக அனைவருமே விரதமிருந்து வழிபடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ட்ரீட்மெண்ட்ஸில் இருப்பீங்க, இல்லை வேலை வேலைக்கு மருந்து மாத்திரை சாப்பிடணுங்கிற கட்டாயமானது இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் விரதத்தை தவிர்த்து வழிபாடுகளை மட்டும் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அதே மாதிரி வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய அனைவருடைய மனசுலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்குமாக இந்த வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வாராஹி அன்னையினுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை பஞ்சமியான வாராஹி அன்னை அவதரித்த நாளன்னைக்கு எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகுங்கிறதுக்குண்டான
எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.